குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
தேனி ஜெயம் நகரைச் சேர்ந்தவர் குகன்ராஜா. பெரியகுளம் அருகே தென்கரையில் வசிக்கும் சிவபாலன் இவரது உறவினர். சிவபாலனுக்கு ரயில்வேயில் வேலை வாங்கி தருவதாக கூறி குகன்ராஜா Chennai யைச் சேர்ந்த பூகீஸ்வரன், அவரது மனைவி ஜெயஸ்ரீயை அறிமுகப்படுத்தி வைத்துள்ளார். பூகீஸ்வரன் கிரிக்கெட் பயிற்சியாளராக பணி செய்து வந்துள்ளார். அவரும் அவரது மனைவி ஜெயஸ்ரீயும் ரயில்வே துறையில் உயரதிகாரிகளை தெரியும், அங்கு வேலை வாங்கி தர முடியும் என சிவபாலனிடம் கூறியுள்ளனர். சிவபாலன் மற்றும் அவரது நண்பர்கள் எட்டு பேர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாயை குகன்ராஜாவை வைத்து பூகீஸ்வரன், ஜெயஸ்ரீயிடம் கொடுத்துள்ளனர். பணத்தை பெற்றுக்கொண்ட அவர்கள் ரயில்வே துறைக்கான பணி நியமன ஆணையை வழங்கியுள்ளனர். பின்னர் அந்த ஆணை போலியானது என தெரியவந்ததால் இளைஞர்கள் தேனி மாவட்ட குற்றப்பிரிவு அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இந்த சம்பவத்தில் தலைமறைவாக இருந்த புகீஸ்வரனை போலீசார் கைது செய்தனர். தொடர்புடைய மேலும் சிலரை தேடி வருகின்றனர்.